புயலினால் பாதிக்கப்பட்ட ஸ்ரீலங்கா தேசத்திற்காக நாம் தேவனை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். ஸ்ரீலங்கா தேசத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவராகிய கர்த்தர் பாதுகாக்கும்படியாக, யாரெல்லாம் வீடு இழந்து, குடும்பங்களை இழந்து, பிள்ளைகள் இழந்து காணப்படுகிறார்களோ ஒவ்வொருவருக்கும் ஆறுதலின் தேவன் தாமே ஆறுதல் படுத்தும்படியாக, தேறுதல் அளிக்கும்படியாக, ஸ்ரீலங்கா தேசம் முழுவதிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் ஸ்ரீலங்கா தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, அந்த தேசத்தை நீங்கள் ஆசீர்வதியும், தேசத்தை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. மழையின் மூலமாக ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் நிமித்தமாக யாரெல்லாம் குடும்பங்கள் இழந்திருக்கிறார்களோ ஆண்டவர், வீடுகள் இழந்திருக்கிறார்களோ ஆண்டவர், இடங்கள் இழந்திருக்கிறார்களோ, ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் பாதுகாத்து கொள்ளும்படிக்கு செபிக்கிறேன். ஆறுதல் படுத்தும்படிக்கு செபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் பலனை கொடுக்கும்படிக்கு செபிக்கிறேன். சத்துவத்தை பெருக பண்ணும்படிக்கு செபிக்கிறேன். சகலவித ஆறுதலின் தேவன் தாமே நீர் ஆறுதல் படுத்துவீராக ஆண்டவரே. ஸ்ரீலங்கா தேசத்தவர் கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. ஸ்ரீலங்கா தேசத்துல ஆண்டவரே இயல்பு வாழ்க்கை திரும்பும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்க கரம் நீட்டப்படட்டும் ஆண்டவர். ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்துக்கு சேமத்தை கொடுக்கும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதம் செய்யும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதிசயம் செய்யும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்கிற தேவன் மாத்திரமல்ல, ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன் இருக்கிறபடியால் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. தேசத்துல சுகத்தை தந்ததுக்காய் நன்றி. ஸ்ரீலங்கா தேசத்தை பாதுகாத்ததுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே கர்த்தாவே. ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. ஒவ்வொரு மேல கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு மீனவ குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் கர்த்தா ஒவ்வொருவரும் இழந்த எல்லா பாதிப்புகள் இருந்து ஆண்டவரே கர்த்தாவே ஆசீர்வாதத்தை ஆண்டு திரும்ப பெற்றுக்கொள்ள ஆண்டவரே கிருபை கொடுக்கும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கல்வா ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இது முதற்கொண்டு எந்த ஒரு ஆண்டு இயற்கை சீற்றம், எந்த ஒரு பாதிப்பு தேசத்தை, ஸ்ரீலங்கா தேசத்தை அணுகாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படிக்கு செபிக்கிறோம் ஆண்டவரே. கருத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம், உம்மையை உயர்த்துகிறோம். ஆண்டு ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதிகனம் மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.